You can now make online payments to North Sea Limited via GovPay.
நமது நாடு பொருளாதார ரீதியிலே மிக மோசமான ஒரு காலகட்டத்திலே இருந்து நாம் இப்பொழுது நாட்டை மீட்டி வருகிற நிலையம். இந்த காலகட்டத்திலே இந்த வருடத்தினுடைய பட்ஜெட் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். 2028ஆம் ஆண்டு நாம் கடனை செலுத்த வேண்டியிருக்கிறது. அந்த கடனை செலுத்துவதற்கான வழிவகைகள், அது தொடர்பான அந்த வருமானத்தை ஈட்டுவதற்கான வெளிநாட்டு முதலீடுகள் அல்லது உள்நாட்டிலிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் தொடர்பிலே அதிகம் இந்த அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இந்த வரவு செலவு திட்டத்தை கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஆகவே அதனூடாக குறிப்பாக நமது பணவீக்கத்தை 5% குறைவாக பராமரிக்கவும், நாட்டினுடைய இன்றிருக்கின்ற நெருக்கடிக்கு பொருளாதார மீட்சியை விரைவுபடுத்தவும் இந்த வரவு செலவு திட்டம் வழிவகுக்கும் என்று ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அதனை பாராட்டுகின்றோம். அந்த அடிப்படையிலே அதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகளை இந்த நாட்டிலே அதிகரிப்பதற்கான வழிவகை செய்யப்பட வேண்டும். நாம் நமக்கிருக்கின்ற அன்றாட வருமானம் வெறுமனே நாட்டை கட்டி எழுப்பதற்கு போதுமாக இருக்கும். எதிர்காலத்திலே கடனை செலுத்துவதற்கு நமது நாடு முன்னிற்கின்ற போது அதற்கான வெளிநாட்டு முதலீடுகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கான வழிவகைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக கௌரவ வெளிவிவகார அமைச்சர் அண்மையிலே சவுதி அரேபியாவுக்கு சென்று இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலே எக்கனாமிக் பொருளாதார கவுன்சில் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் பாராட்டுகின்றோம். அண்மையிலே ஐக்கிய UAE-யோடு ஐக்கிய அரபு எமிரேட்ஸோடு உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு எங்களுடைய கௌரவ பிரதி அமைச்சர் முஸ்லிம் சமூக அமைச்சர் அவர்களும் கௌரவ முனீர் முலஃபர் அவர்களும் அண்மையிலே சவுதி அரேபியாவுக்கு சென்று பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பாராட்டுகின்றோம். ஆகவே வெளிநாட்டு முதலீட்டாளர்களை நாட்டுக்கு வரவழைத்து அந்த முதலீடுகளின் ஊடாகத்தான் நமது எதிர்கால கடன்களை 28ஆம் ஆண்டிலிருந்து கட்டுவதற்கான ஒழுங்குகளை செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதற்கு தேவையான ஒழுங்குகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும். அதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக நமது நாட்டிலே மிக மோசமாக இன்று புறையோடி போயிருக்கின்ற ஒரு விஷயம்தான் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற ஒரு விஷயம். நாடு முழுவதும் முழு நாடும் இன்று போதை பொருளால் முழுமையாக அடிமைப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள், தொழிலாளர்கள், கல்விமான்கள் என்று எல்லா தரப்பினருமே, முதலாளி வர்க்கம் எல்லா தரப்பினருமே இன்று மிக மோசமாக இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஆக அதனை துடைத்தறிந்து இந்த நாட்டை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஜனாதிபதி எடுத்திருக்கின்ற முயற்சியை நாங்கள் முழுமையாக பாராட்டுகின்றோம். அவருடைய இந்த முயற்சிக்கு எங்களுடைய பூரண முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த பட்ஜெட்டிலே ஜனாதிபதி அவர்கள் கிட்டத்தட்ட 1800 மில்லியன் ரூபாய்களை அதற்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த வேலை திட்டம் இது எல்லோருக்கும் பொதுவான ஒரு வேலை திட்டம், வெறுமனே அரசாங்கத்துக்கு மாத்திரம் ஒரு வேலை திட்டம் அல்ல. ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று வேறுபாடு இல்லாமல் எல்லா தரப்பினரும் ஒன்று சேருகின்ற போதுதான் இந்த நாட்டை நாங்கள் அந்த மோசமான பயங்கர நிலைமையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க முடியும். இன்று எல்லா துறைகளிலுமே நாங்கள் பின்னோக்கி போகிறோம். அந்த வகையிலே அதை நாங்கள் அதே போன்றுதான் இந்த நாட்டிலே இருக்கின்ற பாரிய நோய்கள், பல நோய்களுக்கு இதுவரை காலம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. அந்த நோய்களுக்கு அவர்கள் மாதாந்த நிதிகளை பெறுவதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நல்ல விடையை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதே போன்று பொருளாதாரத்தை கட்டி எழுப்பதற்கு, விவசாயத்தை கட்டி எழுப்பதற்கு, மீன்பிடித்துறையை கட்டி எழுப்பதற்கு பல முன்மொழிவுகளை இந்த பட்ஜெட்டில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள், அதனை பாராட்டுகின்றோம். அதே போன்று மலையக மக்கள் நீண்ட காலமாக நமது நாட்டினுடைய பொருளாதாரத்திலே முதுகெலும்பாக இருக்கிறவர்கள். அவர்களுடைய நாளாந்த சம்பளத்தை, கூலியை கூட்டி தருமாறு பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அரசாங்கமும் நாங்கள் தருகிறோம் தருகிறோம் என்று தோட்ட கம்பெனிகளோடு பேச்சுவார்த்தை நடத்து, ஆனால் எந்த ஒரு கம்பெனியும் அதற்கு இணங்கவில்லை. முதல் தடவையாக ஜனாதிபதி அரசாங்கமே அரசாங்க நிதியிலே இருந்து ஒவ்வொரு தொழிலாளிக்கும் 200 ரூபாயை கொடுப்பதற்கு இணங்கியிருக்கிற விடயம் உண்மையிலேயே மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு மலையகத்திலே வாழுகிற லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரத்திலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, உயர்வை அவர்களுக்கு ஏற்படுத்தி, ஆகவே நாங்கள் அதனை பாராட்டுகின்றோம். அதே போன்று இவ்வாறு ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருக்கின்ற விஷயங்களாக பாராட்டுகின்றோம். கடந்த வருட பட்ஜெட்டிலே கிழக்கு மாகாணத்துக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. 25ஆம் ஆண்டு பட்ஜெட்டிலே நாங்கள் கேட்டபோது ஜனாதிபதிகள் சொன்னார்கள், இந்திய அரசாங்கம் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யும் என்று. இந்திய அரசாங்கமும் ஒரு நிதியையும் கடந்த வருடம் 25ஆம் ஆண்டு இந்த ஆண்டிலே ஒரு நிதியை கூட இந்திய அரசாங்கம் கிழக்கு மாகாணம் தரவில்லை. இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு தரவில்லை. நாங்கள் கைவிடப்பட்ட ஒரு சமூகமாகத்தான் கிழக்கு மாகாணம் இந்த ஆண்டு முழுவதும் கழிந்திருக்கிறது. ஆகவே கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த ஆண்டிலே கிழக்கு மாகாணத்திலே எங்களுடைய மறைந்த மாபெரும் தலைவர் அஷ்ரப் சார் அவருடைய நினைவாக நிந்தவூரிலே கட்டப்பட்டு பல ஆண்டுகளாக அப்படியே கைவிடப்பட்டிருக்கின்ற அந்த கலாச்சார மண்டபத்தை கட்டி எழுப்பதற்கு 300 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். உண்மையிலே நாட்டினுடைய பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே ஒரு மிக முக்கியமான பெருமதியான ஒரு நிதி ஒதுக்கீடு. ஆகவே கிழக்கு மாகாணத்து மக்களின் சார்பிலே, எங்களது கட்சியின் சார்பிலே, எங்களுடைய மறைந்த தலைவருடைய பேரால் கட்டப்பட்ட அந்த கட்டடத்தை முடிப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்தமைக்காக கௌரவ ஜனாதிபதிகளுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த பாராளுமன்றத்திலே கடந்த பட்ஜெட்டிலே நான் இந்த வருடமும் தொடர்ந்தியாக பாராளுமன்ற குழு கூட்டத்திலும் வாழைச்சேனை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும். வாழைச்சேனை துறைமுகத்திலே மேலதிகமாக ஒரு ஜெட்டியை கட்டாத நிலையிலே அங்குள்ள மீனவர்களுடைய படகுகளை நிறுத்த முடியாமல் இருக்கிறது. அதற்காக நீங்கள் தொடர்ச்சியாக அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தோம். கௌரவ மீன்பிடி அமைச்சர் அவர்களும் தொடர்ச்சியாக நிதி ஒதுக்கீடு செய்வதற்காக இணங்கினார்கள். ஜனாதிபதிகள் இந்த பட்ஜெட்டிலே அதனை அவருடைய வேலைகளை ஆரம்பிப்பதற்காக சுமார் 300 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அதற்காக எங்களுடைய நன்றிகளை எனது மாவட்ட மக்களின் சார்பிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதுமேத கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்திலே இன்னும் ஒரு அம்சம் உண்மையிலேயே ஒரு பொருளாதாரத்திலே பாதிக்கப்படுகின்ற ஒரு விடயம். இதிலே குறிப்பாக இதுவரை காலமும் 1,50,000 ரூபாய் மாதாந்தம் ஒரு நாளைக்கு வருமானம் பெறுகின்றவர்களுடைய கடைகளுக்குத்தான் வெட் கட்ட வேண்டிய ஒரு தேவை இருந்தது. வெட்டு மற்ற டெக்ஸும் கிட்டத்தட்ட 20.5 விதமான வரிகள். இந்த வரவு செலவு திட்டத்திலே அது 1,00,000 ரூபாயை குறைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இது மிக பொருளாதாரத்தை ஒரு பாதிக்கின்ற ஒரு விஷயம். 1,00,000 ரூபாய் ஒரு நாளைக்கு வியாபாரம் நடக்கின்ற என்பது ஒரு சாதாரண ஹோட்டலில் கூட 1,00,000 ரூபாய்க்கு மேல வியாபாரம் நடக்கும். ஹோட்டல் மாத்திரமல்ல, எந்த கிராமங்களிலே இருக்கிற சில்லறை கடைகளாக இருந்தாலும் சரி, ஒரு பேக்கரியாக இருந்தாலும் சரி, எல்லா கடைகளிலுமே குறைந்தது 1,00,000 ரூபாவுக்கு வியாபாரம் நடக்கும். அவ்வாறு 1,00,000 ரூபாவுக்கு வியாபாரம் செய்தால் அவர்கள் வெட்டும் இன்னொரு டெக்ஸும் சேர்த்து 20.5% அவர்கள் கட்ட வேண்டி வரும். அந்த 20% வீதத்தை பொதுமக்களிடத்து அறவிடுவார்கள். ஆகவே எல்லா பொருட்களுடைய விலைகளும், சாதாரணமான எல்லா பொருட்களுடைய விலைகளும் 20% அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது கிராமப்புறங்களிலே வாழுகிற மக்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஆகவே கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பிலே ஒரு கவனம் செலுத்த வேண்டும். உண்மை நாட்டுக்கு பொருளாதார பிரச்சினை, வரியை அதிகரிக்க வேண்டும், வரிகளை கூட்ட வேண்டும், வரிகளினூடாக நிதியை பெற வேண்டும் என்பது IMF உடைய உடன்பாடு.
அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இருந்தாலும் நமது நாட்டிலே இன்றிருக்கின்ற இந்த பொருளாதார சூழ்நிலையிலே வருமான ஒரு நிறைய தொழிற்சாலைகள் மூடப்படுகின்ற நிலையிலே, வருமானங்கள் இல்லாத நிலையிலே, விவசாய பொருட்களுக்கும் சரியான உரிய சந்தை கிடைக்காத காரணங்களினால் இந்த பொதுமக்கள் அந்த வரி அந்த கடைகள் அவர்களுடைய 20% வாழ்க்கை செலவினம் கூடுகின்ற போது அதிகமான சுமைகளை ஏற்படுத்த வேண்டி வரும். ஆகவே கௌரவ பிரதிச்சபாநாயகர் அவர்களே, இது தொடர்பில் அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக புத்தளம் வைத்தியசாலை டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலாக தரம் உயர்த்தப்படும் என்று அதிமேதகு ஜனாதிபதி அவர்களும் தேர்தல் காலங்களிலே புத்தளம் மாவட்டத்து மக்கள் மத்தியிலே பேசினார்கள். அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக அந்த புத்தள மாவட்டத்து மக்கள் கேட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பாவிக்கின்ற ஒரு முக்கியமான மாவட்ட வைத்தியசாலை. ஆனால் அந்த வைத்தியசாலை இன்னும் தரம் உயர்த்தப்படவும் இல்லை, அதுக்கு தேவையான வசதிகள் கொடுக்கப்படவும் இல்லை. இந்த வரவு செலவு திட்டத்திலே அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று புத்தள மாவட்ட மக்களும் அந்த உள்ள வைத்தியசாலை அதிகாரிகளும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இந்த வரவு செலவு அதற்கான எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் செய்யப்படவில்லை. உண்மையிலே அங்கிருக்கின்ற அந்த மக்கள் மிக கவலையோடு இருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே, ஏன் அந்த புத்தளம் மாநகர சபை பிரதேச சபை தேர்தலில் கூட அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களித்து மாநகர சபையை எல்லாவற்றையும் உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள்.
Honorable M. Hizbullah, you have 2 more minutes.
ஆகவே கௌரவ சுகாதார அமைச்சர்கள் இங்கு இருக்கிறார்கள், டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக புத்தளம் பிரதேசத்திலே அந்த அறுவைக்காடு அந்த பகுதியில் இடம்பெறுகின்ற குப்பை கொட்டுகின்ற நிலைமையினால் அந்த மக்கள் ஏற்கனவே பல்வேறுபட்ட சுகாதார சீர்கேடு நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதனை அபிவிருத்தி செய்வதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் இன்று அந்த மக்கள் வீதிகளில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு தரம் உயர்த்தி அதற்கு தேவையான வசதிகளை செய்ய வேண்டும். இந்த குப்பை பிரச்சனையை மேலும் அதிகரிக்காமல் அந்த மக்களுக்கு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே நுரைச்சோலை கோல் பவர் பிளான்ட் ப்ராஜெக்டினால் அந்த மக்கள் அந்த பிரதேசம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வீடுகளிலே இருக்கின்ற குடிநீரை கூட அவர்களால் குடிக்க முடியாது, வீடுகளிலே உடுப்புகளை கழுவி போட முடியாது. நான் நேரடியாக போன போது அங்கு பார்த்த விஷயம். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் ஜனாதிபதி தொடர்பிலே உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், பட்ஜெட் என்பது வெறும் எண்களை கொண்டு வெறும் வெள்ளை பேப்பர்களை செய்கின்ற விடயம் அல்ல. இது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய விஷயம். கடந்த பட்ஜெட்டிலும் உண்மையிலே ஒதுக்கப்பட்ட நிதியிலே கிட்டத்தட்ட 55% நிதிகள் தான் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 16 ப்ரொஜெக்ட்ஸ் இன்னுமே ஒரு வேலையும் ஆரம்பிக்கப்படவில்லை. ஆகவே அவ்வாறு இருக்காமல் இந்த பட்ஜெட் என்பது மக்களுடைய நாட்டை கட்டி எழுப்புகின்ற, பொருளாதாரத்தை கட்டி எழுப்புகின்ற, மக்களுடைய தேவைகளை சேவிகின்ற ஒரு கூட்டு பொறுப்பினுடைய சின்னம். அந்த அடிப்படையிலே இந்த பட்ஜெட்டை முழுமையாக அர்த்தமுள்ளதாக ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு நிதியும் ஒவ்வொரு ரூபாயும் செலவிடப்படக்கூடிய பாடசாலைகள், வைத்தியசாலைகள், சுகாதார வசதி, சுத்தமான குடிநீர், வேலை வாய்ப்பு, வீதி அபிவிருத்தி என்று மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கு ஒதுக்கப்பட்ட இந்த வரவு செலவு திட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்துவதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இறுதியாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய தலைமைத்துவத்திலே இந்த நாடு முன்னேற வேண்டும். மக்கள் நம்பியிருக்கிறார்கள். ஊழலற்ற ஒரு நேர்மையான ஒரு அரசாங்கம் இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும், வடகிழக்கு பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த மக்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக கிழக்கு வட இந்த நாட்டிலே மாகாண சபைகள்
Honorable Hizbullah, your time is up.
வடகிழக்கு இந்த நாட்டிலே மாகாண சபை முறைமை உருவாக்கப்பட்டு அதனூடாக ஒரு சிறப்பான நிர்வாகம் செயற்பட்டு வந்தது. இன்று மாகாண சபைகள் செயற்படாத காரணத்தினால் வெறுமனே அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டிலே நாட்டினுடைய நிர்வாகம் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இது வடகிழக்கு மாகாணத்திலே ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த வருடத்திலே தேர்தல் நடத்துவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த நிதி ஒதுக்கீடுகளை கொண்டு இந்த தேர்தல் நடத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும். ஆகவே தேர்தலை மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு I will wind up.
Let him complete, Honorable Member, Honorable Hizbullah, your time is up. Could you please wind up?
I'll wind up after that you give the no problem. I don't want to give my time to him, sir.
Could you wind up, please? Yeah, you wind up, please. Your time is up also, Honorable Member.
Yeah, I wind up, sir. Then you give time for him. No problem. So, கௌரவ பிரதிச்சபாநாயகர் அவர்களே, மாகாண சபை தேர்தலை காலதாமதம் நடத்த வேண்டும். அதனூடாக மக்களுடைய தேவைகளை, மக்களுடைய உரிமைகளை மக்கள் பிரதிநிதிகளே செய்யக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும். அதற்கு மாறாக தொடர்ச்சியாக அதிகாரிகளுடைய கரங்களிலே மக்களுடைய உரிமைகளை ஒப்படைப்பது, அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பது என்பது ஒரு நியாயமான விடயம் அல்ல. ஆகவே மிக விரைவாக அரசாங்கம் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தி அதனூடாக உண்மையான ஜனநாயகத்தினூடாக வடகு நாட்டினுடைய மாகாண சபைகளை இயங்கி மக்களுடைய தேவைகளை மக்கள் பிரதிநிதி நிறைவேற்று நடவடிக்கையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
Honorable Hizbullah, your time is far gone.
நன்றி.